ஹாய் மக்களே, உங்கள் யூடியூப் சேனல் வர்ஷிதா குட்டி vlogs. இப்போ நான் எங்கே போகிறேன்னா சிறுவாபுரி கோயிலுக்கு. சிறுவாபுரி கோயிலுக்கு போகிற ரோடு இதான். எவ்வளோ கூட்டம்னு நம்ம பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குது. என் அப்பன் சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து விட்டேன் நான். அப்பனே முருகா, ஆண்டவா, ஆறுபடை முருகா, சிறுவாபுரி முருகா, பாலமுருகா. இந்த சிறுவாபுரி கோவிலுக்கு என்ன ஒரு மகிழ்வுனா, 6 வாரம் தொடர்ந்து 6 வாரம் நீங்கள் வந்தால் நீங்கள் நினைத்ததை கண்டிப்பாக நிறைவேறும். எனக்கு நடந்தது, அதனால் உங்களுக்கும் நான் சொல்கிறேன். 6 வாரம் 6 செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக வாங்க, நீங்கள் நினச்சது நிறைவேறும். கல்யாணமாக சரி, வீடு கட்டுறதா சரி, வீடு வாங்குறதா சரி, நோய் நொடி எதுவுமே எல்லாம், பசங்க படிப்பு கிடிப்பு எல்லாம் நினச்சது 6 வாரங்களில் நடக்கும். இது இந்த சிறுவாபுரி கோயிலில் இருக்கிற சக்தி வாய்ந்த கோயில். நான் போன மாதிரி நீங்களும் அனைவரும் போங்க. இந்த கோவிலை பார்த்து முருகரை பார்த்து கண்டு மகிழுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோ.